Nimmathi property management. Contact 7667008999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில திருப்பரங்குன்றத்தை சுற்றி நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசியல் நிகழ்வுகள், இது ஏன் இவ்வளவு பெரிய பூதாகரமான பிரச்சனையாக மாறி இருக்குது, இதனுடைய பின்னணி என்ன, உண்மையான கள நிலவரம் என்ன அப்படிங்கிறத குறித்து தான் ரொம்ப டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே பயணிக்கலாம். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி.
வெற்றி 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 வீர வீர வீரவே காப்போம் காப்போம் கந்தன் மலையை காப்போம் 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 திருப்பரங்குன்றம் காப்போம்.
ஸோ இப்போ நீங்கள் எல்லாருமே செய்தியில் பார்த்துருப்பீங்க, என்னடா இது திடீர்னு திருப்பரங்குன்றம் முருகர் கோயில், அந்த முருகன் இருக்கக்கூடிய முதல் குன்றுன்னு சொல்லுவாங்க முருகனுக்கு, அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா பேச பொருளாக மாறி இருக்குது. எதுவும் இந்த முருகனுக்கு ஏதாவது விழா எடுக்கிறாங்களா அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல செய்திகளில் வந்த மாதிரி தான் thiruparankundram பகுதியில் இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையில அவ்வளோ ஒத்துமையாக இருக்கக்கூடிய அந்த பகுதியில், ஏன்னா தமிழ்நாட்டிலேயே பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா மத கலவரங்களுக்கு இடம் கிடையாது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். ஏன் அப்படின்னா எல்லோருமே ஒன்றான சகோதரர்கள் மாதிரி தான் பழகிட்டு இருக்கிறோம். எந்த பிரச்சனையுமே கிடையாது. அவங்க விழாவுக்கு நம்ம போவோம், நம்ம விழாவுக்கு அவங்க வருவாங்க. இதை பார்க்குற பல கோடிக்கணக்கான இதை பார்க்குற பலருக்கும் அந்த அனுபவம் இருந்திருக்கும். ஸோ இது வந்து ரொம்ப இயல்பான ஒரு விஷயம் தமிழ்நாட்டில். ஆனால் அந்த இடத்த எப்போதுமே ஒரு கட்சி குறிவைக்கும் அப்படிங்கிறது நாம் அனைவரும் அறிந்த ஒன்று தான். அது வேற யாரும் கிடையாது. தேசிய அளவில் பாஜக அதை வந்து முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்க. நாடு தழுவிய அளவில் அந்த வேலைகளை பல மாநிலங்களை சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்க வந்து பண்ணியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் அந்த விஷயம் வந்து எடுபடாது அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியும். இருந்தாலும் அப்பப்போ முயற்சிகள் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. குறிப்பாக ஏற்கனவே தமிழ்நாட்டில் சென்னிமலை இஷ்யூ ஒன்று வந்து உருவாக்க முயற்சி பண்ணாங்க. சென்னிமலை வந்து பார்த்தீங்கன்னா முருகருக்கு உகந்த இடம், முருகர் வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு இடம். அதை வந்து கிறிஸ்தவமயமாக்க முயற்சி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சில புரபகண்டெல்லாம் பண்ணாங்க. ஆனால் அது எதுவுமே எடுபடாமல் போச்சு. மக்கள் அங்கே ஒத்துமையாக இருந்ததன் காரணமாக மக்கள் நாங்கள்லாம் சகோதரர்களாக இருக்கிறோம், எங்களுக்குள்ள நீங்கள் மதத்தை வச்சு பிளவுபடுத்த பார்க்குறீங்களா அப்படின்னு திருப்பி அடுத்ததன் காரணமாக அது வந்து ஒன்றுமில்லாத ஒரு விஷயமா மாறி போச்சு. மக்களே தூர தூக்கி குப்பை தொட்டில தூக்கி போட்டாங்க. இன்னைக்கு சென்னிமலைக்கு அடுத்ததாக திருப்பரங்குன்றம் மலையை குறிவைத்திருக்கிறது ஆர்எஸ்எஸ் பிஜேபி இந்துத்துவ கும்பல் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு செய்திகளில் ரொம்ப டாப் நியூஸில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். என்ன பண்ணுறாங்க? திருப்பரங்குன்றம் மலை அப்படிங்கிறது முருகர் வழிபாட்டுக்குரிய ஒரு இடமா இருக்குதுங்க. அதே மலையில் சிக்கந்தர் தர்கா அப்படிங்கிற ஒரு மலைனா ஒரு பகுதி மட்டும் இருக்காது இல்லையா, நிறைய இடங்கள் இருக்கும். இன்னொரு பாதை வழியாக சிக்கந்தர் தர்காவுக்கு போகக்கூடிய ஒரு வழி இருக்குதுங்க. அங்கே கிட்டத்தட்ட 600 ஆண்டுகளுக்கும் பழமையான ஒரு முறையை இன்னைய வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்கள் வந்து பின்பற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கந்தூரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுறாங்க. கந்தூரி அப்படின்னா என்னன்னா, அவங்க மலைக்கு மேலே இங்கிருந்தே கீழே சமதளத்திலிருந்து மலைக்கு மேலே சிக்கந்தர் தர்காவை நோக்கி கோழி, ஆடு இதெல்லாம் வந்து கொண்டு போய் அங்கேயே வெட்டி அங்கேயே பலியிட்டு அங்கேயே சாமி கும்பிட்டு அவங்களுடைய வழிபாட்டு முறையில் அங்கேயே சமைச்சு சாப்பிட்டுட்டு வராங்க. அப்படிங்கிறது பல ஆண்டுகளாக, சும்மா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஃபாலோ பண்ணாங்க நாங்கள் எதிர்க்கிறோம்லாம் கிடையாது. பல ஆண்டுகளாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு மெத்தடு. அதில் அவங்களுக்கும் இந்துக்களுக்கும் பிரச்சனை வந்ததே கிடையாது. திருப்பரங்குன்றம் முருகர் கோயிலுக்கு போகிற வழி வேற, அதுக்கான பாதை வேற, அங்கே பயணம் பண்ணக்கூடிய தொலைவு வேற, இவங்க போகிற பாதை வேற, பயணம் பண்ணுற இடம் வேற, தொலைவு வேற. ஆனால் இந்த விஷயத்தை இப்போ மையப்படுத்தி கையில் எடுத்து ஒரு விஷயத்தை வந்து பூதாகரமாக்குறாங்க. அண்மையில் திரு எச் ராஜா அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சைவ மலையை வந்து புனித மலையை வந்து அசைவம் சாப்பிட்டு அந்த புனிதத்தை கெடுப்பதா அப்படிங்கிறதுல பேசியிருக்காரு. இது எப்படி ஏற்புடையதா மாறும்? இவ்வளவு நாளா ஒரு விஷயத்தை ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் மக்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க, எந்த பிரச்சனையுமே வந்ததே கிடையாது. முதல்ல ஒரு மலையை நீங்க எப்படி சைவ மலைன்னு நீங்க வந்து முதல்ல குறிப்பிட்டு சொல்லுவீங்க? சரி, அப்படி சைவ மலைன்னா முருகரை நீங்க சைவ கடவுள் அப்படிங்கிறதுக்குள்ள சுருக்க முடியுமா? முருகர் அடிப்படையில் மலைகளில் குன்றுகளில் வாழ்ந்தவர் அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்கள் இருக்கு. ஏன்னா குறிஞ்சி நில தலைவன் தான் முருகன்னு சொல்றாங்க. குறிஞ்சி என்றால் மலையும் மலை சார்ந்த இடமும் நம்ம பார்க்குறோம். மலையில உங்களுக்கு என்ன கிடைக்கும்? பழங்கள் கிடைக்கும், காட்டு விலங்குகள் கிடைக்கும். கண்டிப்பா வேட்டையாடி இருப்பார் முருகன். அப்படியே பார்த்தீங்கன்னா முருகர் வேடர் பெண்ணை தானே திருமணம் பண்ணிக்கிட்டாரு, வள்ளி அப்படிங்கிற திருமணம் பண்ணிக்கிட்டாரு. முருகர் வந்து சாதி மறுப்பு திருமணத்துக்கு ஒரு உதாரணம், அவர் வந்து அசைவமும் சாப்பிட்டு இருக்கிறா அப்படிங்கிறதுக்கான உதாரணம் இருக்குது தானே. அப்போ நீங்கள் வந்து சைவம் தான் புனிதமானது அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறீங்க. அது மட்டும் கட்டமைக்கிறதோடு இல்லாமல் இன்னொரு சமூகத்தை, இன்னொரு மதத்தை சேர்ந்தவங்களை வந்து தவறானவர்கள், அசுத்தமானவர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைக்க முயற்சி பண்ணுறீங்க. இது மிக மிக ஆபத்தான ஒரு போக்கு அப்படிங்கிறத எல்லாரும் சுட்டி காட்டுறாங்க. ஸோ இந்த விஷயம் எங்கேருந்து ஆரம்பிச்சது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். குறிப்பாக அது குறித்து வினோவில் கூட ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறாங்க. அது என்னைக்கு வெளியிட்டிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 30 அப்போ வெளியிட்டிருக்காங்க. ஆக்சுவலாக அதில் சில விஷயங்கள்லாம் சேர்த்தே சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, திருப்பரங்குன்றம் மலையில சிக்கந்தர் பாஷா தர்கா அமைந்திருப்பதை வைத்து தொடர்ந்து பொய் பிரச்சாரங்களை செய்து மத கலவரங்கள் நடத்துவதற்கு திட்டமிட்டு வேலை பார்க்கிறது ஆர்எஸ்எஸ் பிஜேபி இந்து முன்னணி கும்பல். ஸோ இன்னைக்கு தமிழ்நாடு அரசு பண்ணியிருக்கிறது ரொம்ப சூப்பரான ஒரு காரியம். அங்கே போலீஸோட உத்தரவின் பேரில், பாதுகாப்பின் பேரில் யாரும் அங்கே அலோ பண்ணக்கூடாதுன்னு சொல்லி பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் கெடுவாய்ப்பாக என்ன அப்படின்னா 144 போட்டிருக்கிறீங்க நீங்கள் அந்த இடத்துல. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் இந்த சூழல் வீரியமடைஞ்சு போயிருக்குது. அப்போ அதுக்கு வீரியமடைவதற்கு யார் காரணமாக இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம குறிப்பிட்டு பார்க்கணும். அதற்கு காரணமானவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இதே காவல்துறை தான் அப்படிங்கிறது நமக்கு நடந்த சம்பவங்களை வச்சு சொல்ல முடிகிறது. ஸோ நான் சொல்லிட்டேன் பார்த்தீங்களா, இதுதான் விஷயம். திருப்பரங்குன்றம் மலையில் ஒரு பக்கம் முருகனையும் வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் இஸ்லாமியர்கள் சிக்கந்தர் பாஷா தர்காவுக்கும் போய்கிட்டு வந்துட்டு தான் இருந்திருக்கிறாங்க. இது வரைக்கும் எந்த பிரச்சனையுமே வந்தது கிடையாது. எங்க பிரச்சனை வெடிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல கடந்த மாசம் ராஜபாளையத்துல இருந்து இஸ்லாமிய குடும்பம் ஒன்று கந்தூரி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஆடு கோழியை நேர்த்திக்கடன் செலுத்துறதுக்காக மலை மலை ஏற போயிருக்கிறாங்க. அவர்கள் திருப்பரங்குன்றம் மலையில அமைந்திருக்கக்கூடிய சிக்கந்தர் தர்கா போற வழியில போலீசாரால், தமிழக காவல்துறையால் தடுத்து நிறுத்தப்பட்டாங்க. இதுவரைக்கும் சிக்கந்தர் தர்காவில் வழக்கமாக நடந்து வந்த ஆடு கோழி பலியிடுவதை கூட தடுத்து நிறுத்தி இருக்கிறது தமிழக காவல்துறை. இந்த நடவடிக்கை தமிழ்நாடு காவல்துறை காவி கும்பலாகவே மாறி உள்ளதை பட்டவர்த்தனமாக அம்பலப்படுத்துகிறது அப்படின்னு எழுதியிருக்கிறாங்க. மேலும் வீழாது தமிழ்நாடு துவளாது போராடு அப்படின்ற தலைப்புல மதுரையில் இவங்க வந்து ஒரு மாநாடு போட்டாங்க. யாருன்னா மக்கள் அதிகாரம் ஒரு மாநாடு போட்டாங்க. அப்போது கூட பிரச்சாரம் பண்ண போது இவங்களை தடுத்து நிப்பாட்டினது யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு காவல்துறை தான் இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டு சொல்றாங்க. திருப்பரங்குன்றம் பகுதியில் இன்னொரு இந்து முன்னணியாக செயல்படுறதே யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு காவல்துறை தான். தமிழ்நாடு காவல்துறை முழுக்க காவிமயமாக மாறி போயிருக்கிறாங்க அந்த பகுதியில் அப்படிங்கிறத விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. காவல்துறையோட இத்தகைய நடவடிக்கைகளை தமிழ்நாடு முழுவதும் உள்ள ஜனநாயக முற்போக்கு சக்திகள் கண்டித்து பேசினாங்க. எல்லாரும் ஆலோசனை கூட்டம் போட்டாங்க. அதன் பிறகு கந்தூரி எனப்படக்கூடிய விழா தொடர்ந்து நடைபெறக்கூடிய ஒரு விழா தான், தடுப்பதற்கு இவங்க யாரு அப்படின்னு இஸ்லாமிய அமைப்புகள் சார்பாக 450 பேர் அந்த இடத்துல கூடி ஒரு ஆர்ப்பாட்டத்தையும் போராட்டத்தையும் செய்து பிறகு காவல்துறையால் கைதும் செய்யப்பட்டாங்க. இதுக்கப்புறம் இஷ்யூ வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரியும் நிர்வாக ரீதியாகவும் வந்து டைவர்ட் ஆச்சு. என்ன அப்படின்னா, அந்த திருப்பரங்குன்றம் மலை இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த மலையில சிக்கந்தர் தர்கா இருக்கு இல்லையா, சிக்கந்தர் தர்கா இருக்கக்கூடிய பகுதி வந்து பார்த்தீங்கன்னா 50 சென்ட் பகுதி வந்து வக்பு போர்டோட கட்டுப்பாட்டு கீழே வருதுங்க. ஸோ அதன் காரணமாக வக்பு போர்டோட தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா IUML கட்சியோட எம்பியாக திகழக்கூடிய திரு நவாஸ் கனி தான் வந்து அதோட ஹெட்டாக இருக்கிறாரு. ஸோ அவர் வந்து அங்கே போய் வந்து ஆய்வுக்கும் போயிருக்கிறாரு. அப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னா, போலீஸு மேலே போய் நீங்கள் சமைக்கக்கூடாது அப்படின்னு ஒரு ஆர்டர் போட்டிருக்கிறாங்க. காவல்துறை சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொன்னாங்கன்னா, மேலே போய் சமைக்காதீங்க, சமைச்ச உணவை மேலே கொண்டு போகலாம் அப்படின்னு ஒரு கட்டுப்பாடு போட்டாங்க. அதை பின்பற்றி தான் சமைத்த உணவை தான் கொண்டு போனேன் அப்படின்றத நவாஸ்கனி பதிவு பண்ணாரு. ஆனால் அதை கூட வந்து பார்த்தீங்கன்னா அவர் வேற மாதிரி அங்கே வந்து சில விஷயங்கள் பண்ணிட்டாருன்னு சொல்லி அவர் குறித்தும் பொய்யான சில விஷயங்களை வந்து பரப்புனாங்க அப்படிங்கிறது உண்மைதான். ஸோ இது குறித்து தான் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவின் தலைவர் திரு எச் ராஜா என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, thiruparankundram மலையின் மீது அசைவம் சாப்பிட்டு இந்து மதத்தின் புனிதத்தின் மீது போர் தொடுக்கிறாங்க அப்படின்னு வந்து கலவரத்தை தூண்டும் விதமாக பேசியிருக்கிறாரு. தமிழ்நாடு வக்பு வாரிய தலைவரும் IUML MP Navas கனி அவர்களும் அங்கே அசைவம் சாப்பிடலன்னு சொல்லியும் கூட தொடர்ச்சியாக அவங்க பொய் பேசுகிறாங்கன்னு வினவு கட்டுரை வந்து அவர்களை சாடுகிறது. அதே போல் அண்ணாமலை அவர்களும் தொடர்ச்சியாக இந்த மாதிரி வந்து கலவரத்தை தூண்டும் விதமாக பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க. ஸோ இவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதே போல் கடந்த செப்டம்பர் மாதம் சென்னிமலையில் ஒரு வீட்டில் நடந்த கிறித்தவ கூட்டத்தை மதமாற்ற நடவடிக்கையாக பொய் பிரச்சாரம் செய்து சில வேலையெல்லாம் பார்த்தாங்க. அதே போல் கல்வராயன் மலையை கிறிஸ்தவ மலையாக மாற்ற போகிறாங்கன்னு பொய் பிரச்சாரம் பண்ணாங்க. பல்லாயிரம் மக்களை திரட்டி கலவரத்தை ஏற்படுத்த முயற்சி பண்ணாங்க. இது எதுவுமே இப்போ நடக்கலை அப்படிங்கிறதுனால அடுத்தபடியாக thiruparankundram மலைக்கு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் வந்து இஷ்யூ அப்படிங்கிறது இதுதான். இது வந்து முதல்ல ஒரு பிரச்சனையே கிடையாது, ஆனால் அதை பிரச்சனையாக மாற்றிருக்கிறாங்க. மக்கள்கிட்ட போய் அங்கே போய் லோக்கலில் கேட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இது ஒரு பிரச்சனையாங்க, எங்களுக்கு இதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. பல்லாண்டு காலமாக பல நூறு ஆண்டுகளாக நாங்களும் அவங்களும் சகோதரர்களாக இருக்கிறோம். எனக்கு ஒரு முஸ்லீம் ஃப்ரெண்ட் இருக்கான், முஸ்லீமுக்கு ஒரு ஹிந்து ஃப்ரெண்ட் இருக்கான். நாங்கள் கந்தூரி விழாவுக்கு போவோம், கந்தூரியில் எனக்கு கறி கொடுப்பாங்க, நாங்கள் கறியை ஷேர் பண்ணிப்போம். எங்கள் முருகன் கோயிலுக்கு அவங்க வருவாங்க, நாங்கள் அவங்களுடைய தர்காவுக்கு போவோம். இதெல்லாம் ரொம்ப சாதாரணமான விஷயங்க. நாங்களாம் ரொம்ப ஜாலியாக அங்கே என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த இடத்துல திடீர்னு வந்து இந்த மாதிரியான அரசியல் பண்ணுறாங்க, இதை நாங்கள் ஏற்கவே மாட்டோம் அப்படின்னு அந்த பகுதியில் அந்த மக்கள்கிட்ட எடுத்த பல கருத்துக்களையும் இவங்க வந்து பதிவு பண்ணி போட்டுக்கிறாங்க. இன்னைக்கு பல ஊடகங்களும் அதை போட்டுக்கிட்டு இருக்காங்க. நாம் என்ன சொல்ல வரோம் இந்த விஷயத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்னெடுங்காலமாக இருக்கக்கூடிய ஒரு வழக்கம், அந்த வழக்கத்தின் காரணமாக ரெண்டு பேருக்கும் எந்த பிரச்சனையுமே கிடையாது. அதில் ஒரு பிற்போக்குத்தனம் இருக்குது. அதில் வந்து இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொன்னால் கூட நம்ம அதை பற்றி ஏதாவது ஒன்று பேசலாம். உணவு அப்படிங்கிறது அவங்களுடைய அடிப்படை உரிமை. நேர்த்திக்கடன் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது அடிப்படை. அது வந்து இந்து மதத்திலேயே பின்பற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் அம்மனுக்கு கெடா வெட்டுறது, இதெல்லாம் ரொம்ப நார்மல் நடக்கிற ஒரு விஷயமா தான் நம்ம வந்து பார்க்குறோம். ஆனால் வேண்டுமென்றே இதை மதக்கலவரம் தூண்ட வேண்டும் என்ற நோக்கத்தோடு பண்ணக்கூடிய போக்கு அப்படிங்கிறது மிக மிக ஆபத்தானது. இது தமிழ்நாடு அரசு உடனடியாக முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும். ஆனால் கெடுவாய்ப்பாக இது போன்ற விஷயங்களெல்லாம் ஆரம்பித்து வச்சது அல்லது இதுக்கான ஒரு விதை போட்டது அல்லது ஸ்டார்டிங்கில் பேசுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு காவல்துறை இடம் கொடுத்துருக்குது. தமிழ்நாடு காவல்துறை இதெல்லாம் பண்ணாமல் இருந்திருந்தாங்க அல்லது அங்கே அந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படாமல் இருந்திருந்துச்சு அப்படின்னா இவ்வளோ தூரம் பிரச்சனை வந்திருக்கே வந்திருக்காது. அதனால தான் ஒரு கட்டத்தில் இவங்க ஒரு அறிக்கையை கூட கொடுத்துருந்தாங்க. அந்த அறிக்கையை கூட நான் வாசிக்கிறேன். ஏன் இவங்களை இதை படிக்கிறேன்னா, இவங்க ஏற்கனவே வந்து இதை குறித்து பேசியிருக்காங்க. இவங்க மட்டும் இல்லை, தமிழ்நாட்டினுடைய பிரதான கட்சிகள் நிறைய பேர் இதை வந்து பேசியிருக்காங்க. நான் இவங்க மட்டும் பேசுனாங்கன்னு சொல்லல, நிறைய பேர் பேசியிருக்காங்க. திமுக அரசே தமிழ்நாட்டை ஆர்எஸ்எஸ் இடம் அடகு வைக்காதே அப்படின்னு 19/1/2025 இவங்க போட்ட ஒரு கண்டன அறிக்கை இருக்குது. thiruparankundram மலை மீது உள்ள தர்காவில் இஸ்லாமியர்கள் வழிபாட்டு உரிமையை மீட்டெடுப்போம் அப்படிங்கிற தலைப்பில் போட்டிருக்காங்க. ஸோ என்ன அப்படின்னா, இவங்களை வந்து பேசாதீங்க, பிஜேபி உள்ளே வந்துடும், இவங்களை வந்து இது பண்ணாதீங்க, பிஜேபி உள்ளே வந்துடும் அப்படின்னு ஒரு பக்கம் நீங்கள் பேசிக்கிட்டே இருக்கீங்களே ஒழிய, பிஜேபியும் ஆர்எஸ்எஸும் ஹிந்து முன்னணியும் ரூட் லெவலில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்கல்ல, அதற்கு எதிராக நீங்கள் என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? உண்மையிலேயே நீங்கள் அங்கெல்லாம் கொண்டு போய் யாரை சேர்த்துருக்கணும்? அங்கெல்லாம் கொண்டு போய் உங்கள் கொள்கையில் போய் சேர்த்தீங்களா? இது எதுவுமே நமக்கு தெரியல. அப்போ அதையெல்லாம் விட்டுட்டு அதை பற்றிலாம் பேசாமல் நீங்கள் இருந்ததன் விளைவாகத்தான் இன்று திருப்பரங்குன்றம் மலையில், அந்த மலையில் இருக்கிற முருகன் கோயிலை வச்சு இஸ்லாமியர்களுக்கும் முருகன் வழிபாடு செய்யக்கூடிய தமிழர்களுக்கும் மக்களுக்கும் இடையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளவை உருவாக்கலான்னு ஒரு முயற்சியை வந்து பிஜேபி ஹிந்துத்துவா ஆர்எஸ்எஸ் கும்பல் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த முயற்சியை தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு காவல்துறையும் முற்போக்கு இயக்கங்களும் உடனடியாக தடுத்து நிறுத்தணும். தடுத்து நிறுத்திருக்கிறாங்க நம்ம நம்புகிறோம். எல்லாவற்றையும் தாண்டி நமக்கு மக்கள் மேலே நம்பிக்கை இருக்குது. ஏன்னா மக்கள் ரொம்ப ஒத்துமையாக இருக்காங்க. மக்கள்கிட்ட எந்த பிரச்சனையுமே கிடையாது. மக்கள் ரொம்ப சகோதரத்துவத்தோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மதுரை மண்ணில் கலவரத்தை ஏற்படுத்த முயற்சி செய்யக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்களை இந்த அரசு உடனடியாக கைது செய்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் ஜனநாயக இயக்கங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. இந்த விவகாரத்தின் மீது உங்களுடைய எண்ணங்கள் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. மற்றும் ஒரு தலையங்கம் செய்தியில மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.